இஸ்ரேல் ராணுவத்தின் அதிரடி வேட்டை இலக்குக்குள்ளான இரண்டு பலஸ்தீன் போராளிகள் வெளியான தகவல். மீண்டும் வம்பிழுக்கும் Netanyahu கடுமையான துணிச்சல் எச்சரிக்கும் லெபனான். குட்டையை குழப்பம் Netanyahu கொந்தளிக்கும் இஸ்ரேலியர்கள். யுஎன்ஆர்டபிள்யூஏ தனது பணியை நிறுத்துவது காசா போர் நிறுத்தத்திற்கு ஆபத்தை விளைவிக்கும் வெளியானது தகவல். ஜெர்மன் நாடாளுமன்றில் மீண்டும் ஏற்பட்ட குழப்பம் அலையாய் திரண்ட பொதுமக்கள். இஸ்ரேல் ராணுவத்திற்கும் ஹமாஸ் போராளிகளுக்கும் இடையில் போர் நிறுத்தம் அமலில் இருந்தாலும் இருதரப்பினருக்கும் இடையில் முரண்பாடானது குறைந்த பாடாக இல்லை. மழை விட்டாலும் தூவானம் அடிப்பது போல் போர் நிறுத்தம் ஏற்பட்டு போர் முடிவிற்கு வந்தாலும் இருதரப்பினருக்கும் இடையிலான மோதலானது முடிவுக்கு வரவில்லை. இதன்படி இஸ்ரேல் ராணுவம் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள ஜெனினில் நேற்று தனது படைகளுக்கும் பலஸ்தீன் போராளிகளுக்கும் இடையே நடந்த தொடர் துப்பாக்கிச்சூடு பற்றிய அறிக்கையை வெளியிட்டுள்ளது. நகரத்தில் இரண்டு பலஸ்தீன் போராளிகளுடன் ஆரம்ப நெருங்கிய சண்டையின் போது அதன் வீரர்களில் ஒருவரான ஸ்டாப் சார்ஜன் லியாம் ஹாசி கொல்லப்பட்டுள்ளதோடு ஐந்து பேர் காயமடைந்தார்கள் என்று இஸ்ரேல் ராணுவம் உறுதிப்படுத்தியுள்ளது. இஸ்ரேலிய ராணுவத்தின் கூற்றுப்படி இரண்டு பலஸ்தீனிய போராளிகளை இஸ்ரேலிய படைகள் சுற்றி வளைத்துக் கொன்றதாக கூறப்படுகின்றது. இதன்படி ஹமாஸ் போராளிகளை முற்றாக தீர்த்து கட்ட வேண்டும் என்ற இஸ்ரேல் ராணுவத்தினுடைய அதிரடி வேட்டையானது காசா பகுதியில் போர் நிறுத்தத்திற்கு மத்தியிலும் தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருப்பது என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஹமாஸ் போராளிகளுடன் மட்டுமல்லாமல் லெபனானுடன் இஸ்ரேல் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. அதன்படி லெபனான் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களை ஹிஸ்புல்லா சட்டமன்ற உறுப்பினர் கடுமையான துணையில் கண்டித்துள்ளார். அதன்படி கிழக்கு லெபனானை இலக்காக கொண்டு இரவு முழுவதும் நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதல்களை ஹிஸ்புல்லாவின் லெபனான் நாடாளுமன்ற உறுப்பினர் இப்ராஹிம் மௌசாவி கண்டித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் குறிப்பிடுகையில், இஸ்ரேல் ராணுவத்தின் இந்த தாக்குதலானது மிகவும் ஆபத்தான மீறல் மற்றும் வெளிப்படையான மற்றும் வெளிப்படையான ஆக்கிரமிப்பு என்று கூறியுள்ளார். அதாவது ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் வெளியிட்ட செய்தியை மேற்கோள் காட்டி ஒரு அறிக்கையில் இஸ்ரேலின் தாக்குதல்களை நிறுத்துமாறு லெபனான் அரசையும் அவர் கேட்டுக்கொண்டார். இதற்கிடையில் லெபனானின் ஜனாதிபதி ஜோசப் அவுனிடம் எகிப்திய வெளியுறவு மந்திரி பிப்ரவரி பதினெட்டாம் தேதிக்குள் இஸ்ரேல் வெளியேறுவதற்கு உறுதியளித்துள்ளார் என்று லெபனான் ஜனாதிபதியின் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. லெபனான் எந்தவொரு சாக்குப்போக்கின் கீழும் இஸ்ரேலின் தாமதத்தை நிராகரிக்கின்றது என்று அவுன் எகிப்திய அமைச்சரிடம் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகின்றது. அதன்படி லெபனானின் பெக்கா பள்ளத்தாக்கில் உள்ள யாண்டா நகரில் இஸ்ரேலிய தாக்குதல்கள் இரண்டு பேர் கொல்லப்பட்டதோடு பத்து பேர் காயமடைந்ததாக லெபனான் அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்னதாக காசாவில் சிறைப்பிடிக்கப்பட்ட மூன்று பேரை ஹமாஸ் நாளை விடுதலை செய்யவுள்ளதாக அறிவித்துள்ளதோடு அதனுடைய டெலிகிராமில் ஒரு அறிக்கையில் பின்வரும் விடயங்கள் கூறப்பட்டிருக்கின்றன. ஹமாஸின் ஆயுத பிரிவான ஹசாம் படைப்பிரிவு நாளை விடுவிக்கப்படும் மூன்று கைதிகளின் பெயர்களையும் வெளியிட்டிருக்கின்றது. இந்நிலையில் பலஸ்தீன் கைதிகளுக்கான ஊடக அலுவலகத்தின் கருத்துப்படி இஸ்ரேல் ஒன்பது பலஸ்தீன் கைதிகளை ஆயுள் தண்டனையையும் மேலும் எண்பத்தொரு பேரை நீண்டகால சிறை தண்டனையும் கொண்ட நான்காவது கைதிகளை விடுவிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்கிடையில் இஸ்ரேலிய கைதிகளின் குடும்பங்கள் Netanyahu தற்போதைய போர் நிறுத்தத்தை நாசப்படுத்தக்கூடாது என்று தெரிவித்திருக்கிறார்கள். காசாவில் சிறைப்பிடிக்கப்பட்ட குடும்ப உறுப்பினர்களை கொண்ட இஸ்ரேலியர்கள் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் Netanyahu போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நாசப்படுத்துவதை தடுப்பதாக உறுதியளித்துள்ளார்கள். பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் இஸ்ரேலிய அரசாங்கம் காசாவில் பலஸ்தீனர்களுக்கு எதிராக போர்க்குற்றங்களை செய்வது மட்டுமல்லாமல் இஸ்ரேலிய வீரர்களுக்கு எதிராக குற்றங்களை செய்கின்றது என்று கூறினார். அனைத்து பணைய கைதிகளையும் திரும்ப வேண்டும் என்று தாம் விரும்புகின்றோம் என்றும் கூறினார். அடுத்து வெளிநாட்டில் மருத்துவ பராமரிப்பு தேவைப்படும் ஐம்பது பலஸ்தீனர்கள் புதிதாக மீண்டும் திறக்கப்பட்ட ரஃபா எல்லை கடவு வழியாக நாளை அனுமதிக்கப்படுவார்கள் என்று டபிள்யூ எச் ஓ கூறுகின்றது. மேலும் கடப்பதை கண்காணிக்கும் அதன் சிவிலியன் பணியை மீண்டும் தொடங்குவதாக ஐரோப்பிய ஒன்றியம் கூறியுள்ளது. இது மட்டுமல்லாமல் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள ஜெனின் மற்றும் துல்கிரேம் ஹவன்ரேட்டுகள் மீது இஸ்ரேல் ராணுவத்தின் தாக்குதல் தொடர்கின்றது. அதன் படைகள் பல வீடுகளை முற்றுகையிட்டு கைது செய்துள்ளன. மேலும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள ரமல்லாவில் வடகிழக்கே அல் முகாயிர் கிராமத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் பதினொன்று மற்றும் பன்னிரண்டு வயதுடைய இரண்டு பலஸ்தீனிய குழந்தைகள் காயமடைந்துள்ளதாக வஃபா செய்தி நிறுவனம் கூறுகின்றது. மறுபுறம் காசாவில் ரவாவில் எல்லை கிடக்கின்ற கண்காணிப்பு பணியை ஐரோப்பிய ஒன்றியம் மீண்டும் தொடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் வெளியுறவுக் கொள்கை தலைவர் ஹாஜா கலாசின் கூற்றுப்படி காசா மற்றும் எகிப்திடையான எல்லை கடவை ரஃபாவில் கண்காணிக்க ஐரோப்பிய ஒன்றியம் அதன் சிவிலியன் பணியை மீண்டும் தொடங்கியுள்ளது என்று தெரிவித்துள்ளார். பலஸ்தீனியர்கள் மற்றும் இஸ்ரேலியர்களின் வேண்டுகோளின் பேரில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் சிவிலியன் எல்லை பணி இன்று ரஃபா கிராசிங்கிற்கு அனுப்பப்படுகின்றது. இது பலஸ்தீனிய எல்லை பணியாளர்களுக்கு ஆதரவளிக்கும் என்றும் மருத்துவ உதவி தேவைப்படுகின்றவர்கள் உட்பட தனிநபர்களை காசாவிற்கு வெளியே மருத்துவ தேவைக்காக மாற்ற அனுமதிக்கும் என்றும் சமூக வலைதளத்தில் கூறினார். இதற்கிடையில் யூஎன்ஆர்டபிள்யூஏ தனது பணியை நிறுத்துவது காசா போர் நிறுத்தத்திற்கு ஆபத்தை விளைவிக்கும் என்று கூறுகின்றது. பலஸ்தீன் அகதிகளுக்கான ஐநா அமைப்பு காசாவில் மனிதாபிமான பணிகளை நிறுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டால் அது இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையான போர் நிறுத்தத்தை ஏற்படுத்தும் என்று கூறியுள்ளது. செய்தியாளர் சந்திப்பு ஒன்றின் போது யூஎன்ஆர்டபிள்யூஏ தொடர்ந்தும் பொருட்களை கொண்டுவரவும் விநியோகிக்கவும் அனுமதிக்கப்படாவிட்டால் இந்த பலவீனமான போர் நிறுத்தத்தின் தலைவிதி ஆபத்தில் இருக்கப் போகின்றது என்றும் அதன் இயக்குநர் கூறுகின்றார். மேலும் ஜனவரி முப்பது முதல் நடைமுறைக்கு வரவிருந்த இஸ்ரேலிய தடை இருந்த போதிலும் காசாவிலும் பிற இடங்களிலும் அதன் பணி தொடர்கின்றது என்று கூறினார். மறுபுறம் ஏற்கனவே பல குழப்பத்தில் இருக்கின்ற ஜெர்மன் நாடாளுமன்றத்திற்கு வழக்கத்துக்கு மாறாக அதிக எண்ணிக்கையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வருகை புரிந்துள்ளார்கள். அத்துடன் நாடாளுமன்ற நடவடிக்கைகளை காண பொதுமக்களும் பெரும் எண்ணிக்கையில் குவிந்தார்கள் என்று அங்கிருக்கும் ஊடகங்கள் கூறுகின்றன. ஜெர்மன் நாடாளுமன்றம் இப்படி பரபரப்படைய காரணம் இன்று மீண்டும் புலம்பெயர் தொடர்பான சட்டம் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் விவாதிக்க இருப்பதாக கூறப்படுகின்றது. இதற்கு முன்னதாக கடந்த புதன்கிழமையன்று ஜெர்மனியின் பிரதான எதிர்க்கட்சி புலம்பெயர் மற்றும் புகலிட விதிகளை கடுமையாக கட்டுப்படுத்துவது தொடர்பில் நாடாளுமன்றத்தில் பிரேரணை ஒன்றை முன்வைத்தது. புலம்பெயர்தல் எதிர்ப்பு வலதுசாரி கட்சியான ஏஎஃப்டி கட்சி அதன் பிரேரணைக்கு ஆதரவாக வாக்களிக்க ஜெர்மன் வரலாற்றில் முதன்முறையாக வலதுசாரி கட்சியொன்றின் உதவியுடன் பிரேரணை ஒன்று வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டது. இந்நிலையில் புலம்பெயர்தல் தொடர்பிலான சட்டம் தொடர்பில் இன்று நாடாளுமன்ற விவாதம் இடம்பெறவுள்ளது. அதை காண்பதற்காக நாடாளுமன்றத்திற்கு செல்ல பொதுமக்கள் வரிசையில் நிற்கும் அசாதாரண காட்சிகள் வெளியாகியிருக்கின்றன.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.